கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் தற்போது வரை 57 பேர் பலியாகியுள்ளார்கள். 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விவகாரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கராபுரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் மற்றும் ரிஷிவந்தியம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் இருவருக்கும் கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் தொடர்பு இருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். மேலும் இவர்கள் இருவரும் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆதரவாக நடந்துள்ளதால் இவர்களை உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கையும் விடுத்திருந்தார்கள். பாமகவின் இந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்த எம்எல்ஏக்கள் இருவரும் இந்த குற்றச்சாட்டை நிரூபித்தால் நாங்கள் அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து விலகுகிறோம் என்று தெரிவித்திருந்தார்கள். இதற்கிடையே நேற்று மாலை கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் திமுக எம்எல்ஏக்கள் இருவரையும் கைது செய்ய கோரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பாமக மாவட்ட தலைவர் தமிழரசன் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்நிலையில் பாமகவை சேர்ந்த அருள் தனது சமூக வலைதள பக்கத்தில் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய குற்றத்திற்காக 2 எம்எல்ஏக்களை கைது செய்யாத வரை அரசு நடத்தும் அனைத்தும் நாடகம்தான் என்று திமுக ஆதரவு பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் கருத்து தெரிவித்துள்ளார் என்று அவரின் அந்த கருத்தையும் புகைப்படமாக பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.